என்னன்னே தெரியலைங்க, இந்த ரெண்டு மூணு நாளாக மனசே சரியில்லைங்க. ஏன்னா இந்த சுர்ஜித்துங்கிறவர் ரொம்ப நல்லவராமாங்க. அவர் பாதிக்கப்பட்டிருக்காருங்க. ஏன்னா அவர் மிகச்சிறந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஆமா. அவ்வளவு கப்பு மெடலுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாராமா. ஆனால் இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோலலாம் பார்த்தா அவர் அதுக்கு ஆப்போசிட்டாக வேற மாதிரி ஃபோட்டோவாக இருக்குது. இப்போ இப்பேற்பட்ட நல்லவரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹரியும் அந்த சௌத்ரியும் தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஹரி ஹரியோட பேருக்கு பின்னாடி ஒரு பட்டம் வச்சிருக்கிறாரு. அது அவர் பிறப்பால கிடைச்ச பட்டம். சௌத்ரி சொல்றாரு, எவன் வேணாலும் படிச்சு பட்டம் வாங்கிடலாம். ஏது எவன் வேணாலும் படிச்சு பட்டம் வாங்கிடலாம். ஆனா இவர் வச்சிருக்கிற பட்டம் இருக்குல்ல, அது அவர் பிறப்புனால தான் கிடைக்கும். பாலுங்கிறது உங்க பேரு, அது அப்படிங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்பான்ல, அந்த சீனே அவர் மனசை பாதிச்சிருச்சாமா, மனசை புண்படுத்திருச்சாமா அப்படின்னு சௌத்ரி அது சொல்லிட்டு இருக்காரு.